படைப்பை நமக்கு வழங்கிய ஓவியர் தெய்வா அவர்கள் இரண்டு நிமிடம் பேசுமாறு அன்போடு கேட்டு.
நிறைந்த சான்றோர்கள் முன்னிலையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த கள்ளர் பண்பாட்டு மைய அண்ணன் கலைமணி அவர்களுக்கும், இங்கு மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும், நமது உறவுகளுக்கும் எனது மாலை வணக்கம். நான் மைக்கு பிடிச்சதுனால அந்த தொனியில் பேச முடியாது, யதார்த்தமாக தான் எனக்கு பேச்சு வரும். ரெண்டாயிரத்தி பதினேழில் அண்ணன் வந்து நம்மளை அணுகுனாங்க. நாங்கள் பல வேலைகளுக்கு மத்தியில் இந்த படம் வரையணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, சொன்னாங்க. அப்போ அந்த ஒரு இதுக்கான ஸ்கிரிப்ட், அந்த பிரிண்ட் அவுட் கொடுக்குறாரு. ஒரு படம் வரைகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க. வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒரு மன்னர் வரையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னர் வரையணும்னா என்ன என்ன வேணும்? அவர் எத்தனை அடி இருப்பார், உயரம் எப்படி இருப்பார், அவர் உடை எப்படி அணிந்திருப்பார், கை காலில் என்ன ஆபரணங்கள் போட்டிருப்பார், கையில் என்ன ஆயுதம் வச்சிருப்பார், அவர் தலையில் என்ன மாதிரி இதை அணிஞ்சிருப்பார், அவர் உடை எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்போம். ஆனால் நிறைய மக்கள் வந்து நம்மகிட்ட கேட்குறது என்னென்னா, இந்த கதையவே ஒரு புக்காக தர்றோம், நீங்கள் அதை படிச்சுட்டு வரீங்க அப்படின்வாங்க. எனக்கு தேவை ஒரு சின்ன கண்டென்ட், அந்த அவருக்கான இது மட்டும் தேவை. அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த கதையில் வந்து அவரை பற்றி எதுவுமே வந்து இந்த டீட்டெயிலே இருக்காது. அந்த மாதிரி நிறைய பேர் அணுகுவாங்க. அந்த வகையில் அண்ணன் வந்து நம்மகிட்ட சொன்னது என்னென்னா, பிரிட்டிஷ்காரங்க எழுதி வச்ச ஆவணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம வந்து கதை விடலை. நாளைக்கு நிறைய இடத்துல இதை பற்றி கேள்வி கேட்பாங்க. இந்த நிறைய பேர் எனக்கு வேறு வேறு இடத்துல வந்து ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் உங்கள் படத்தை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லாரும் அங்கீகரிச்சுக்கிறாங்க, நிறைய சிலைகள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்ம வரைஞ்ச படங்களவே சிலையாக உருவாக்கி இன்றைக்கி அரசே வந்து நிறுவியிருக்காங்க, நிறைய இடத்துல வந்து நிறுவியிருக்காங்க. அப்போ சில பேர் சொல்கிற கோரிக்கை என்னன்னா, நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்த வந்து சரியாக செய்யுங்க, நீங்கள் ஏதாவது தவறாக ஏதாவது சித்தரிக்கிறப்போ அது தவறாகவே பின்பற்றப்படும், அதனால் வந்து நீங்கள் அதை சரியாக செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அண்ணன் கொடுத்தது வந்து அந்த ஆவண காப்பகத்திலேருந்து கொடுத்த விஷயங்களை படித்து அதில் என்னென்னலாம் யார் யாரெல்லாம் இருந்தாங்க என்னென்ன அப்படிங்கிறத இந்த நான் வரைஞ்சதில் மிகப்பெரிய படம் இந்த படம்.
இந்த படத்தை வந்து வரையணும்னா முழுமையாக ஒரே இதில் வரைய முடியாது, மூணு பா பகுதியாக அதை பிரித்து வரையப்பட்டது. இதுக்கு முன்னாடி கையில் வரைஞ்சிக்கிட்டோம் தான், இது வந்து டிஜிட்டலில் வரையப்பட்ட படம். முத முதல்ல டிஜிட்டலில் வந்து வரைஞ்ச படம். இதை வந்து எவ்வளோ பெருசாகவும் என்லார்ஜ் பண்ணி பிரிண்ட் போட முடியும். அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தால் இந்த படம் முதல்ல வந்து வரையப்பட்டது. ஆனால் என்கிட்ட வர்றப்ப அண்ணன் கண்ணாடி போடலை, அதுக்கப்புறம் தான் கண்ணாடி போட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆவண காப்பகத்தில் உட்காந்து உட்காந்து அதெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் பார்த்தாருன்னு தெரியல, அந்த மாதிரி எடுத்து எடுத்து அந்த மாதிரி அவ்வளோ பெரிய இவர் வந்து என்கிட்ட அவ்வளோ பணிவாக ரொம்ப இதாக சொல்லி நுணுக்கமாக சொல்லி என்னென்னலாம் எதிர்பார்க்குறோம்ன்றதை எனக்கு எந்தெந்த நேரத்தில் எப்படிலாம் இதுன்னு சொல்லி அந்த மாதிரி இது பண்ணாங்க. இதில் எனக்கு என்ன பெருமைன்னா, இன்றைக்கி ஒரு ஓவியரை வந்து அணுகணும் அப்படின்னா இன்றைக்கி சாதாரணமாக நான் மதுரையில் இருக்கிறனால மண்ணின் மைந்தராக இருக்கேன் நான். இப்போ இன்றைக்கி சாதாரணமாக முன்னாடி இருக்கவங்கள ஒரு ஓவியத்தை நல்லா வரையணும் அப்படின்னா சென்னையில் இந்த மாதிரி வெளியூரில் இருக்கவங்கள தான் தேடணும். அப்போ சென்னையில் பிறந்த ஓவியர் எப்படி இருப்பார்னா அவருக்கு நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு தெரியாது. அந்த மாதிரி ஓவியர்கிட்ட முதல்ல கொடுத்து இதை வரையப்படுற வார்டு பெரியதாக இருக்கும். நம்ம சொன்னதில் நூறு சதவீதம் சொன்னோம்னா அவர் முப்பது சதவீதம் தான் அதை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு என்னென்னா நம்ம மண்ணிலே பிறந்ததுனால நம்மக்கிட்ட இந்த மாதிரி சில விஷயங்களை நம்மகிட்ட கொடுத்ததுனால அவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்றதை நானும் நல்லா இன்வால்வ் ஆகி அதை உருக்கமாக அதை வந்து யோசித்து அவர் சொன்னதில் ஐம்பது சதவீதம் சொன்னார்னா நான் ஒரு இன்னொரு ஐம்பது சதவீதம் சேர்த்து என்னால் முடிஞ்சதை எப்படி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நுணுக்கமாக அதில் நிறைய அவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் நான் நெட்லாம் தேடி அதுக்கு ரெஃபர் பண்ணி அது ஒரிஜினல் நம்ம செய்கிற விஷயம் வந்து ஒரிஜினலாக இருக்கணும் அப்படின்றத செஞ்சு இந்த ஓவியத்தை வந்து உருவாக்கணும். இதை வந்து இன்னும் பெருசாக பிரிண்ட் போட்டு கிளாரிட்டியாக போட்டு இதை ஒரு பெரிய சைஸில் பார்க்குறப்ப இதனுடைய பிரம்மாண்டம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ஒரு புக்கை வரலாறை வந்து அந்த புக்காக எழுதுறா எல்லாரும் படிக்கிறது கிடையாது. ஒரு நிமிஷம் அந்த படத்தை பார்த்தாங்கன்னா இந்த வரலாறுன்றதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிற முடியாது. அந்த மாதிரி நமக்கு வரலாறு நம்மக்கிட்ட கொட்டி கிடக்கு. அந்த வரலாறை வந்து வெளியே கொண்டு வர்றது எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க. நான் ஓவியராக இருக்கேன், நிறையா எழுத்தாளர் இருக்காங்க, கவிஞர் இருக்காங்க. நம்மளை வந்து வெளியே நிறையா பேருக்கு பெருசாக தெரியுது, வீட்டில் இருக்கவங்களுக்கு பெருசாக தெரியாது, நம்மளை சார்ந்த சொந்த பந்தங்களுக்கு நம்மளுக்கு பெருசாக தெரியாது. நம்ம சிலதை பொக்கிஷமாக நம்ம பாதுகாத்து ரெஃபர் பண்ணி சிலதை வச்சுருப்போம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு குப்பையாக இருக்கும். அந்த மாதிரி நமது இனத்தில் இந்த அளவுக்கு எத்தனையோ பேர் இருந்தாலும் பிறந்தாலும் இந்த வரலாறை கொண்டு வரணுன்ற ஒரே ஒரு நல்ல ஒரு மனிதர் ஒரு இருந்திருக்காரு. அவருக்கு வந்து நம்முடைய, ஏன்னா எல்லாரும் இருக்கலாம், எல்லாரும் சாப்பிட்டு இருக்கலாம், சொத்து சம்பாதிக்கலாம், நினச்சிருக்கலாம். எல்லாரும் எல்லாரும் காலையில் இருந்துச்சுன்னா என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ சம்பாரிச்சிங்க, பிள்ளைகளுக்கு எவ்வளோ நகை எடுத்தீங்க, இந்த மாதிரி தான் நம்ம போய்கிட்டு இருப்போம். வீட்டில் பார்க்குறவங்க சம்பாதிக்காத பிள்ளைய யாரும் பிள்ளையாவே நினைக்கிறது கிடையாது. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இவர் மட்டும்தான் வந்து ஆவண காப்பகத்தில் இருந்து அந்த அவர் தொழிலெலாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வரலாற்றை, ஆனால் வரலாறு இருக்குந்தாட்டி உங்கள் பேர் இருக்கும், அதே மாதிரி என் பேரும் ஒட்டிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றிங்க.
ஓவியர் தெய்வா அவர்களுக்கு பொன்னாடையும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது.